ஹாய் ஹலோ தங்கங்களே, எங்கள் அப்பா மட்டும் தனியாக உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரிலல. ரொம்ப போர் அடிக்கி, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டப்போ ஒரு கூட்டமே கிளம்பி ஒரு ஐடியா சொன்னிச்சு. என்ன ஐடியா தெரியுமா?
நாங்க கிரிக்கெட் விளையாட போறோம்.
கிரிக்கெட் விளையாட போகிறோம். இவங்க tea
Chennai
Rockers, Chennai Rockers, Chennai, நாங்க சென்னை
Chennai
நாங்க
Gujarat Titans.
Players, fielders, audience, clap தட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் வச்சிருக்கோம் நாங்கள்.
ஆமா, நாங்க ஆள் போட்டு வச்சிருக்கோம்.
ஆமாம்,
ஆள் ஆள் போட்டு வந்து அம்மா ஆள் போட்டு தண்ணி குடிக்க வாட்டர் சப்ளை வந்து பாத்தீங்கன்னா இது தனலட்சுமி வாட்டர் சப்ளைலேருந்து சப்ளை பண்றாங்க, ஸ்பான்சர் பண்றாங்க எங்களுக்கு.
வாட்டர் சப்ளை
எங்க
டாடா நியூ வழங்கும் அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ சொல்லு.
டாடா நியூ வழங்கும் ஐபிஎல்
டாடா நியூ வழங்கும் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஸ்பான்சர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா கோ பார்சல் பிரசன்ட் பை வீட்டுக்குள்ளே போனால் பஞ்சர் தரதுக்கு நம்ம அந்த மாதிரி பேர் கார்த்திகா இருக்காங்க. அடுத்தது வந்து தண்ணி சப்ளை பண்ணுறதுக்கு தனலட்சுமி அக்கா இருக்காங்க. அவங்க தான் வந்து தனலட்சுமி வாட்டர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் இருக்கு. நாங்கள் வந்து சென்னை ராக்கர்ஸ். நீங்கள் என்னப்பா உங்கள் டீம்?
R C B
உங்க டீமுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்ல.
இல்ல
வெற்றி எங்களுது, கோப்பை எங்களுது, கோப்பை எங்களுது, கோப்பை எங்களுது.
I P L match நடைபெற இடம் kamuthi ஸ்டேடியம்.
ஸோ இவங்க பேசிட்டே இருப்பாங்க.
விளாக் தான்
வாங்க, நம்ம டீம் பிரிக்கிறது எப்படி எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இல்லப்பா, நீ அப்பா டீம் தான்ப்பா.
கொஞ்சம் வழி விடுப்பா, வழி விடுப்பா.
ம்
இப்பொழுது ரெண்டு டீம்காரங்களும் அவங்கவுங்க பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க.
ம் போடுங்க.
எம்ஐ
சென்னை
வானம்
பூமி
பாலா
சுதனு
ஹரிஸ்
போ போ போ, நீ போ.
கணேஷ். நீ ஹரிசு கணேசுனா அடுத்துல முத்து உனக்கு,
என்னம்மா?
முத்து
எனக்கு தமிழ். இதான் எங்க டீம்.
ஏ
எங்க டீம் வந்து இவர் போடுவாரு.
தெளிக்கோ தெளிக்கோ சார்.
ஆமா,
உங்களுக்கு உங்களுக்கு ஹெட்டா டைல்ஸ்,
எங்களுக்கு வந்து தலை தலை தான், தலை மட்டும்தான்.
உங்களுக்கு ஹெட்டா டைல்ஸ். ஆ போடுங்க, தெளிக்கோங்க. வழி வழி.
தல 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 தல.
தலை
டாஸ்ல ஜெயிக்கிறது இல்ல, மேட்ச்ல ஜெயிக்கிறது தான்.
தலை
டாஸ்ல ஜெயிக்கிறது இல்ல மாமா, மேட்ச்ல யார் ஜெயிக்கிறதுன்னு பாப்போம்.
அப்படி தலை தான், பவுலிங் தான்.
Choose to bowling, choose to bowling.
ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ண போறாங்க சென்னை ராக்கர்ஸ்.
எல்லாம் கிடையாது.
ஏ உங்க டீம் பேர் என்னையா? ஆமா, ஆர்சிபியா சொல்லிக்கிட்டாங்க. ட்ரையல் ட்ரையல், அட பாவிங்களா, அவுட்னா ட்ரையல். ஆர்சிபி ஒரு ரன் எடுத்திருக்காங்க. எத்தனை ஓவர்ப்பா?
நாங்க ஓவர்ல இல்லை, இன்னிங்ஸ் தான்.
இன்னிங்ஸ்னா
கடைசி அவுட்டா வந்து போட்டுக்கிட்டே இருப்போம்.
விளங்கிரும்.
வீட்டுக்குள்ள அடிச்சதால ஆர்சிபி டீமு அவுட் ஆயிட்டாங்க. அடுத்த பேட்ஸ்மேனை களை இறக்கியிருக்காங்க. ஃபீல்டிங் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போய் நிற்கிறாங்க. இல்ல எல்லா வாட்டியும் ஒரே மாதிரி இருக்குமா? இல்ல எல்லா வாட்டியும் ஒரே மாதிரி இருக்குமா?
இங்க இங்க
பவுலர் சரியில்லைன்னு சொன்னதுனால பவுலரை மாற்றிருக்கோம். பேட்டிங் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மட்டும் ரன் எடுத்து கிளிக்கிறாங்களான்னு பார்ப்போம். இல்லை இப்போ மட்டும் ரன் எடுத்து கிளிக்கிறாங்களான்னு பார்ப்போம். கீப்பர் யாரு? கீப்பர் யாருடா? நொர்ற நொர்ற மாறா. ஆர்சிபி ஆறு ரன் எடுத்திருக்காங்க.
டூ விக்கெட்ஸ்.
ரெண்டு விக்கெட் போயிருக்கு. இது
அவுட்.
ஓகே. இவங்களுக்கு ஓவர் கணக்கு கிடையாது, இன்னிங்ஸ் கணக்கு தானாமா.
ஆமா ஆமா, நானும் இல்ல என்ன டீம்ல. ஐயோ ஐயோ, இவனுக்கு அடிக்கவே தெரியல. நின்ன
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற?
ஏய் அடுத்த ரெண்டு ஏழு வெளுத்துருப்பேன். ஏழு தான்
ஏன்னா இவ இவ
போதும்.
Out out out.
பால் எங்க?
Out நான் எடுத்துறேன்.
இல்ல பால் பொஸ்கு பொஸ்குன்னு அவுட் ஆனாங்க. இப்போ பொஸ்கு பொஸ்குன்னு ரன் எடுத்துட்டு இருக்காங்க. இது இது எப்போ முடியும்னே தெரில. ஏன் யார் ஆடுறாங்கன்னா கிறிஸ் பாலா கிறிஸ் பாலா ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ நீ கேமரா மாற்றி கொடுக்கணும்.
நாங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாத்தியா எப்படி போடுறா பாத்தியா?
பவுலர் எரியுதாருப்பா, பவுலர் எரியுதாருப்பா.
பவுலர் சரியில்லையா முதல்ல இருந்து தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அவர் கரெக்டாக தான் போடுறாரு, அவர் கரெக்டாக தான் போடுறாரு.
மாமா சொன்னேன், நான் பவுலர் சொன்னேன்.
மாமா உங்களை சொல்லுவாமா?
நீ இல்லப்பா.
Full cover.
ஏன்பா?
ஆமா, ஃபுல் கவர். எங்க மாமா சொல்லிட்டாங்க.
ஆ, அதெல்லாம் கிடையாது.
போ வழி விடு.
ஆ
பா, ஃபுல் கவர்.
ஏ ஸ்டெம்பை மறைச்சிட்டு இருந்தா எப்படிடா விளையாடுறது? தள்ளி போங்கடா.
வழி விடுப்பா, வழி விடுப்பா. ஃபுல் கவர் ஏப்பா ஸ்டிக்கே தெரியலப்பா. இன்னும் பின்னாடி வாப்பா.
நானா இப்படி வச்சு வரட்டா?
ஆ ஓகே, ஆ ஓகே.
இப்படி வச்சு விளையாடவா?
எங்களுக்கு ஓகே தான். இன்னும் எத்தனை பேட்ஸ்மேன் இருக்காங்க உங்க டீம்ல? நின்னுக்கிட்டே பாலா மேல ஏறி விழுந்துரும்.
இந்த பேட்டு இங்க போடணும்னா
சரி, நீ போடுங்க.
ஏ இது கணக்கே கிடையாது.
யார் சொன்ன நோ பால்னு?
அவனுக்கு சொல்லிட்டு அவன்
ஏய் கணக்கு கிடையாது. ஆ
இது ஒய்டு ஒய்டு.
சொல்லிட்டான் போட்டுக்கு. முன்னாடியே சொல்லிட்டான்.
ஏய் விளையாட்டு நிறுத்துங்கப்பா.
சொன்னல.
ஏய் விளையாட்டு வேணாம்.
அதெல்லாம் இல்ல.
ஏய் விளையாட்டு வேணாம்.
ஏ ட்ரையலு ட்ரையலு.
ஏய் அவன் கணக்கே கிடையாது.
அதுல அவன் பிளேயர் தான் அவன்.
யாரை ஏமாத்துறீங்க?
அவன் முதல்ல சொல்லிச்சு, இவன் இவன் போட்டு அவுட் ஆனா அவுட்.
இவங்க இப்படியே போங்காட்டமாக ஆடிட்டு இருக்காங்க மக்களே. இது இதோட முடிஞ்சிச்சு நினைக்காதீங்க. Part two will be upload soon. Thank you தங்கங்களே.